Rejoice Ministries.
எங்களுக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறீர். இந்த அதிகாலை வேளையிலே இந்த ஆண்டவரே இப்ப இந்த ஓய்வு நாளிலும் கூட உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படிக்கு அப்பா நீர் எங்களோடு இடைப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் ராஜா. அப்பா நாங்கள் ஜீவனோடும் பலனோடும் இருப்பது உம்முடைய சுத்த கிருபை என்று சொல்லி நாங்கள் உம்மை போற்றுகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் ராஜா. மெய்யாகவே நீர் எங்கள் தேவனாய் இருந்து இவ்வளவு வருஷ காலங்களிலும் அப்பா எங்களை நீதியின் கரத்தினால் வழி நடத்தினவர். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லி அப்பா எங்கள் முதிர் வயதிலும் கூட நீர் எங்களுக்கு உறுதுணையாய் இருக்க போகிறதுக்காக கோடி கோடி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களுக்கு நீர் போதுமானவருக்கும் அதிகமானவராய் இருக்கிறீர் ராஜா. நீர் அவர்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தெய்வமாய் இருக்கிறீர் ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆஹ் இந்த நாளிலும் நம்ம வந்து விசேஷமாய் தேவனுடைய ஒரு ஆளுகை, அவரு ஒரு தேவாதி தேவனும் ராஜாதி ராஜனும் ராஜாக்களுக்கு ராஜாவுமாய் இருக்கிறார். அந்த காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி நம்ம உணர்ந்து கொள்வது? நம்ம அறியாமையிலே இருந்தோமானால் அவருடைய அந்த ஆளும் ஆளுகை செய்கிற அந்த தன்மையை நம்ம வந்து விட்டுருவோம். நம்ம சொல்றோம் அவர் ராஜா, அவர் ராஜாதி ராஜா, ராஜாக்களுக்கு ராஜான்னு சொல்றோம். அப்படின்னா his a sovereign God. அவர் வந்து எல்லாவற்றையும் அவர் அறிந்தவர். ஒரு ராஜா கூட எல்லாவற்றையும் அறிந்திருக்க முடியாது. அந்த ராஜ்யத்துல அவருக்கு இருக்கக்கூடிய ஜனங்களை ஒவ்வொருவரையும் அவர் அறிந்திருக்க முடியாது. அவர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு வேணா அவர் வந்து ஒரு அஹ் அறிந்திருக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தருடைய காரியங்களும் ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அந்த ராஜாவே அறிந்திருக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டது வந்து அவர் ராஜாக்களுக்கு ராஜாவாய் இருந்து ஒவ்வொருவரையும் அறிந்தவராய் இருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்திலையும் அவரிடத்துல நம்ம கேட்கிற சில காரியங்களை அவர் வந்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாரு. அவர் வந்து அதற்கு பதிலும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாரு. ஆக நம்ம கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலே நம்ம யோசேப்பை குறித்து நம்ம பார்க்க போறோம். யோசேப்போட வாழ்க்கையில ஆண்டவர் எப்படி தன்னை வெளிப்படுத்தினார், எப்படி வந்து அவர் அஹ் தன்னுடைய ராஜ்ய அந்த அந்த பங்கு as a as a king, as a sovereign காட் அவர் எப்படி வந்து ஆஹ் வாழ்ந்தாரு, எப்படி வந்து அவரு அவர் வந்து எப்படி இந்த ஆஹ் யோசேப்புக்கு வாழ்வு கொடுத்தாரு என்கிறத நம்ம இந்த நேரத்துல பார்க்க போறோம். நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆஹ் ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம், இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் இருந்து யோசேப்புடைய வாழ்க்கையை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் ஆண்டவர் வந்து யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு போகும்படிக்கு எதுக்கு அவர் அலவ் பண் பண்ணாருன்னு சொன்னா, அவர் வந்து அந்த அஹ் இந்த கவனன்ட் ஃபேமிலின்னு சொல்லுவோம்ல, அதாவது ஏற்கனவே ஒரு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு. ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ண தெய்வம் அவருடைய மகன் ஈசாக்கோடையும் பண்ணியிருந்தாரு, அதே போல் யாக்கோபோடையும் பண்ணியிருந்தாரு. அவர் தொன்று தொட்டா அப்படியே குடும்பம் குடும்பமா ஆசீர்வதிக்கிற தெய்வம் தான் நம்ம தெய்வம். அப்படி இருக்கும் பொழுது அப்படி ஒரு குறிப்பிட்டு ஒரு குடும்பத்தை ஆண்டவர் நேசித்து அந்த குடும்பத்துக்கான எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லமை உள்ளவராகிய அந்த கர்த்தர் என்ன பண்றாரு, யோசேப்ப அவர் அவருடைய கிருபை நிமித்தம் தான் அவர் வந்து எங்க அனுப்புறாருன்னா எகிப்து தேசத்துக்கு போகும்படிக்கு உள்ள வழிகள் நடக்குது. அது நம்ம கண்களுக்கு அப்ப தெரியல. அஹ் நம்ம கண்களுக்கு வந்து என்ன இப்படி யோசேப்புக்கு இவ்வளோ ஒரு அலங்காரமான நிறைய ட்ரீம்ஸ், நிறைய தரிசனங்கள், சொப்பனங்கள்லாம் கொடுத்த தெய்வம் எப்படி கொண்டு போய் ஒரு அவரை கொண்டு போய் இப்படி ஒரு குழிக்குள்ள போட்ட போட முடியும் அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். நம்மளுடைய மண்டைக்கு அவ்வளவுதான் தெரியும். ஆனா ஆண்டவர் பின் நின்று எத்தனை வேலைகள் செய்கிறாருங்கிறது நமக்கு அறியாமையில நமக்கு தெரியாது. இப்ப இந்த குடும்பத்தையே, இந்த யாக்கோபின் குடும்பத்தையே முற்றிலும் ரட்சித்து முற்றிலுமாக பாதுகாக்கும்படிக்காக தான் யோசேப்ப அந்த எகிப்து தேசத்துக்கு அவர் அனுப்பி இருக்கிறாருங்கிறத பின்னாடிதான் நமக்கு தெரிய வருது. எதுவுமே நமக்கு அந்தந்த நேரத்துல ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு முடிவு எப்படி இருக்கும்னா, உண்மையிலேயே ஆண்டவர் நம்ம நேசிக்கிறவங்களா இருப்போமானால், உண்மையிலேயே ஆண்டவர் நம்மளை நேசிப்பாரானால் நிச்சயமா அதுக்கு ஒரு மாற்று வழி கொண்டாடுவார். நம்ம நினைக்கிற மாதிரிதான் நடக்கும்னு ஒருத்தரும் கூட சொல்ல முடியாது. ஏன்னா அப்ப அவன் தேவனை போல் தன்னை நினைச்சுக்கிறான்னு அர்த்தம். ஆனா ஆண்டவருடைய அந்த ஞானத்துக்கும் அவருடைய அந்த வழி நடத்துதலும் யாருக்குமே தெரியாது. அப்ப அப்படிதான் இந்த யோசேப்ப இந்த நாட்கள்ல அவர் வழி நடத்தினது அந்த குடும்பத்தையே பாதுகாக்கும்படிக்கு, ப்ரிசர்வ் பண்ணும்படிக்குதான் ஆண்டவர் இதை செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆஹ் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலேயே அவர் ஆபிரகாமோட ஒரு அஹ் ஒரு அன்கண்டிஷனல் கவனன்ட், அதாவது வந்து ஒரு நீ இப்படி செஞ்சாதான்ப்பா நான் உனக்கு இப்படி செய்வேன், நீ வந்து என்ன சேவிச்சாதான் நான் உனக்கு இந்த காரியத்தெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதே ஆண்டவர்கிட்ட இல்ல. ஆண்டவர் வந்து எப்படி தன்னை வந்து கிடைக்கும், தனக்கு ஏதாச்சும் கொடுப்பான்னு சொல்லிட்டு நினைச்சு செய்யற காரியமே கிடையாது ஆண்டவரோடு. அப்படிதான் அவருடைய அன்பும் சரி, அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவோம். அவருடைய கவனன்ட், அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொண்டது எல்லாமே வந்து அப்படி உள்ள சூழ்நிலையில தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து உலகத்தையே ஆளுகிற ராஜாவா இருக்கிறார். நம்ம அவருக்கு எதுவுமே கொடுத்து அவர்கிட்ட இருந்து ஏதாச்சும் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறதே தவிர, அப்படி ஆஹ் உங்களுக்கு ஆக்ஸ்ல பவுலப்போஸ்தலன் சொல்லியிருப்பார் ஒரு இடத்துல, எதையாச்சும் கொடுத்து ஆண்டவர்கிட்ட இருந்து இதை பெற்றுக்கொள்ளலாமான்னு நம்ம நினைக்க கூட கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆபிரகாமோட அவர் பண்ணின இந்த உடன்படிக்கையானதை தான் அவர் நினைச்சு வச்சு கடைசி வரைக்கும் இந்த இந்த குடும்பத்தை வழி நடத்துறாரு. இதை வந்து நம்ம ஆஹ் ஆதியாகம புஸ்தகத்துல கடைசி வரைக்கும் நம்ம பாக்குறத நம்ம பார்க்கலாம். ஆஹ் அடுத்து இந்த ஆஹ் யோசேப்ப வந்து முத இந்த அவங்களுடைய தம்பிமாரு அண்ணேமாரு சாரி அண்ணேமாரு எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு குழியில போடுறாங்கல்ல, அது வந்து ஆஹ் யாருக்கிட்ட அவர் விற்கப்படுறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இஸ்மவேலர். இந்த இஸ்மவேலருங்கிறவர் வந்து முத இந்த மீதியான மீதியானைட்ஸ் அண்ட் இஷ்மலைட்ஸ், அதுல அந்த மீதியானவர் மீதியானவர்களை அவங்க என்ன பண்றாங்கன்னா அவனை தூக்கி எடுக்கிறாங்க, அந்த குழியில இருந்து தூக்கி எடுக்கிறாங்க. தவிர்த்து அவன் யாரு, அவன் அவனை விற்கிறது வந்து ஆஹ் அந்த இஸ்மவேலர். இஸ்மவேலர் வந்து ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்த இஸ்மவேல். அந்த இஸ்மவேல் சந்ததியில வரக்கூடிய ஒரு கூட்டத்தாரு அந்த டைம் பார்த்து இந்த யோசேப்பு குழிக்குள்ள கிடக்குற டைம் பார்த்து அந்த சைட் கிராஸ் பண்றாங்க. அவங்க எல்லாமே நிறைய பொருள்கள் எல்லாம் எடுத்து எகிப்து தேசம் வழியாதான் தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய அவங்க கமர்ஷியல் ட்ரேடர்ஸ் மாதிரி இருக்கு, நிறைய பொருள்கள் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது அவர்கிட்டதான் அவங்க கிட்டதான் இந்த யோசேப்பு விற்கப்படுறார். அஹ் அதுவே ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்கு பாருங்க. எப்படி வந்து இஸ்மவேலர் மூலமா எகிப்துக்கு இந்த யோசேப்பு போகிற ஒரு காரியம் வந்து நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். அது தேவனுடைய அந்த பிளான்ல இருக்கு, அதனால அவர் செய்யறாரு. அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஆஹ் இப்ப ஆண்டவர் எப்படி ஒவ்வொரு காரியத்தையும் பாக்குறாருன்னு சொன்னா, நம்ம வந்து ஒரு நாளைக்கு இப்ப நடக்கிற இந்த காரியத்தை வச்சுதான் நம்ம அடுத்த நாளைக்கு என்ன செய்யலாம், ஃபியூச்சர்ல என்ன செய்யலாம்னு கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம மூவ் பண்ண முடியும். ஆனா ஆண்டவருக்கு வந்து நம்ம ஃபுல் பிக்சரும் தெரியும். நம்ம நம்ம இறந்த நாள்ல இருந்து நம்ம பிறந்த நாள் வரைக்கும் தெரியும். அதாவது பின்னாடி கூடி வந்து முன்னாடி வர்றதுக்கு அளவுக்கு தெரியும். நமக்கு வந்து முன்னாடி மொத ஆரம்பிச்சு அப்புறம் அப்படி பின்னாடி போறோம். அவருக்கு எல்லாமே தெரிஞ்சனால அவர் வந்து ஃபுல் பிக்சரையும் அவர் பாக்குறாரு. அது வந்து ஒரு பெரிய ஜிக்ஸா மாதிரி ஒரு பசில் மாதிரி தான் இருக்கும். எதை எந்த பீஸை எங்க வச்சா இந்த பசில் சரியா வரும், இந்த ஒரு ஒரு விளையாட்டு இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு இடங்கள் காலியா இருக்கும். அந்த காலியான இடத்துல அஹ் ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சாதான் அது கரெக்டான ஃபிக்ஸ் ஆச்சுன்னா தான் அந்த ஆஹ் அந்த படம் உருவாகி வரும். அந்த அந்த படம் அதுல ஃபிக்ஸ் ஆகலைன்னா வேற எங்கேயோ அந்த படம் அந்த பிக்சரை கொண்டு போய் வைக்கணும். அப்படின்னா தான் அது கரெக்டா ஃபிட் ஆகுற இடத்துலதான், ஃபிக்ஸ் ஆகுற இடத்துலதான் வச்சாதான் அந்த படம் முழுசுமே ஒரு முழுமை அடைஞ்சதா இருக்கும். அந்த மாதிரி தான் ஆண்டவருடைய கரத்துல நம்ம எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸ் மாதிரி தான் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில வர்ற ஒரு ஒரு சிச்சுவேஷன்ஸும் சின்ன சின்ன காரியங்களா இருக்கும். அது எல்லாத்தையும் அதை ஃபிட் பண்ணி அந்த பெரிய லார்ஜ் பிக்சர், பெரிய படத்தை ஆஹ் அவர் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கிறார். அப்ப அந்த மாதிரிதான் இப்படி உள்ள காரியங்களை ஆண்டவர் நமக்காக செய்யறாரு. ஆஹ் இப்ப அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த யோசேப்பு வந்து அவர்களுடைய அஹ் அன்னைமாரால விற்கப்படுறாரு. எகிப்து தேசத்துக்கு போகிறது வந்து அஹ் ஒரு சின்ன படமா இருக்கும். அத வந்து நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். அவரு யோசேப்பு வந்து கர்த்தருடைய கரத்துல அந்த இடத்துல இருக்கிறார். கர்த்தருடைய கரம் அந்த இடத்துல யோசேப்போட இருக்கு. அதை நம்ம உணரணும். ஏன்னா யோசேப்ப ஆஹ் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல யோசேப்புங்கிறது சும்மா ஒரு குழிக்குள்ள இருக்கிறதுக்கோ ஒரு ஜெயிலுக்குள்ள போறதுக்காகவோ ஆண்டவர் வந்து படைக்கல. ஆண்டவர் வந்து யோசேப்பை குறித்து ஒரு பெரிய படம் வச்சிருக்கார், பெரிய பிளான், பெரிய திட்டம். அந்த மாதிரிதான் இன்னைக்கு உங்களோட நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து நீங்க இறுக்கி புடிச்சுக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் வந்து உங்களுடைய முழுமையா நீங்க அடைய போகிற, உங்களுக்கு கிடைக்க போகிற நன்மைகளை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. நான் தீமையை நன்மையாக மாற்றுகிற தெய்வம் அவரு. இன்னைக்கு ஒரு தீமையில இருக்கீங்க, ஆனா நிச்சயமா அது நன்மையா மாறும். தேவனாலதான் அது மாறும், அதை மாற்றுவார் நிச்சயமாக. அப்படிதான் இந்த யோசேப்புக்கு உம் தீமை தான் நடந்துச்சு. ஆனா யோசேப்ப நன்மையா, அவங்க ஒவ்வொருத்தவங்க செஞ்ச தீமைய நன்மையா அவர் மாத்தி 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 கடைசியில ஒரு உயர்வும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இந்த யோசேப்பை வைக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த அந்த அன்னைமார்களுக்கெல்லாம் கூட சுத்தமா தெரியாத, நம்ம வந்து அஹ் ஒரு தவறான எண்ணத்துல இந்த யோசேப்பு மேல உள்ள பொறாமையினால யோசேப்பு வந்து அவங்க தகப்பனார்கிட்ட இருந்து எல்லா நன்மைகளும் பெற்றுக்கிறான், அவனுக்கு பலவர்ண அகி அங்கி கூட யோசேப்புக்கு அந்த யாக்கோபு செய்து போடுறதெல்லாம் அந்த அன்னைமார்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அது மாத்திரம் இல்ல, யோசேப்பு சும்மா இல்லாம அந்த சொப்பனத்தெல்லாம் பார்த்ததெல்லாம் போய் எல்லாம் விவரமா சொல்லி சொல்லி சொல்லி, நீ என்ன பெரிய ஆளா, நீ வந்து எங்களுக்கு தம்பி, நீ கம்முன்னு இரு, என்ன யாருக்குமே சொப்பனம் எல்லாம் வரல, உனக்கு மாத்திரம் வந்துருச்சாக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரிதான் விரட்டிட்டு அஹ் துன்பப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட கொல்லணும்னு சொல்லிட்டு வர்ற நிலைமையில கூட யூதா வந்து இல்ல, அப்படி உள்ள ஒரு கொலை பாதகத்தின் செயலை நம்ம செய்ய வேண்டாம், இந்த குழியில கூட போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிதான் செய்யறத நம்ம பாக்குறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, அவருடைய அந்த அந்த உயர்ந்த அந்த விஸ்டம், அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஞானத்தினாலே அவர் காரியங்களை அஹ் மாற்றி விடுகிறத நம்ம பார்க்கலாம். இந்த இஸ்மவேலர் வந்து அஹ் ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து ஓடி போன ஆகாரும் ஆகாரோட மகன். ஆக இஸ்மவேலர் வந்து அப்படியும் ஆண்டவர் வந்து அவங்கள கைவிடல, அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து I make you a great nation சொல்லி ஒரு பெரிய உங்களை ஜாதியாக்குவேன் தான் ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை தான் ஆண்டவர் செய்யறாரு, அவருடைய கிருபை நிமித்தம், அவருடைய அன்பின் நிமித்தம். ஆனா இந்த இஸ்மவேல் மூலமா தான், இந்த ஆபிரகாம் ஆகாருக்கு பிறந்த இந்த இஸ்மவேல் மூலமா தான் யோசேப்பு எகிப்துக்கு போவாருங்கிறத நம்ம யாருமே நினைச்சு பார்க்கல. அதுதான் கர்த்தருடைய வேலை. எகிப்துக்கு யோசேப்பு எப்படி போனாரு, அது கேள்வி. அப்ப எகிப்துக்கு யோசேப்பு போனாருன்னு சொன்னா அவர் தன்னால போய்க்கல, அவரை யாரு யோசேப்புக்கு எகிப்துக்கு விரட்டி விடல. ஆனா இந்த ஆகாருக்கும் ஆபிரகாமுக்கும் பிறந்த அந்த இஸ்மவேலுடைய ஆஹ் கோத்திரத்துல வரக்கூடிய ஜனங்கள், ஏன்னா யோசேப்பு வந்துட்டு உங்களுக்கு யாக்கோபுடைய மகன், ஒரு மூன்று தலைமுறை ஆயிடுச்சு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபுக்கு அப்புறம்தான் யோசேப்பு. ஆனா ஆகாருக்கும் ஆபிரகாமுக்கும் பிறந்த இந்த இஸ்மவேல் வந்து அந்த முதல் தலைமுறைன்னு சொன்னா இது மூன்று நான்காவது தலைமுறை வரும்போது அந்த இஸ்மவேலருடைய சந்ததியில வர்ற கூட்டத்தார் தான் இந்த பெரிய கூட்டம் வந்து எகிப்துக்கு போயிட்டு இருக்கு. போற வழியில யோசேப்பையும் ஒரு அடிமையாக வாங்கி கொண்டு போகிறார். யோசேப்பு எகிப்துக்கு போகும்போது ஒரு அடிமையா தான் போறாரு. ஆனா கர்த்தர் பின்னாடி நமக்கு தெரியும், அஹ் வாசிச்சு பார்த்தோம்னா யோசேப்பை எந்த நிலைமைக்கு ஒரு பெரிய மினிஸ்டர் லெவலுக்கு அந்த ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. அதுவும் ஒரு ஃபாரின் கண்ட்ரில, ஒரு வெளிநாட்டு வெளிநாட்டுல கொண்டு போய் அப்படி வைக்கிறது வந்து அது தேவனுடைய அனுகிரகம். அது கர்த்தர் செய்யக்கூடிய ஒரே காரியம். உங்க மேல ஆண்டவர் ஒரு பிரியமான ஒரு காரியம் அவர் நினைச்சு வச்சிருந்தாருன்னா நமக்கும் அந்த மாதிரி அவர் செய்வாரு, உங்க ஒவ்வொருவருக்கும் செய்வார். நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதர சகோதரியை நீங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்வார்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Doctor Daphne Joseph, cell nine one seven one one zero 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 one one. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.